AstroGlitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஸ்ட்ரோகிளிட்ஸ்ல சோழி பிரசன்னம் மட்டுமல்ல, ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு என்று சொல்வதை விட, மனிதன் வாழ்வதற்கு, இந்த மனிதன் நலமுடன் வாழ்வதற்கு எத்தனையோ வழிமுறைகளை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா அந்த பட்ஜி ஆருடம்னு சொல்லுவாங்க, நிமித்தம்னு சொல்லுவாங்க. சில நிகழ்வுகள் பாத்தீங்கன்னா பள்ளி சொல்லும் பலன், இதெல்லாம் அலட்சியமா தெரியலாம், நம்பிக்கை இல்லாம தெரியலாம், ஏளனமாக தெரியலாம். ஆனா நம்பினோருக்கு தானே பள்ளி சொல்லும் பலன். என்னுடைய அனுபவத்துல ஒரு கிராமம், அந்த கிராமத்துல எது நடந்தாலும் அந்த மக்கள் கூடி உட்கார்ந்து அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பள்ளி சொல்லுகின்ற பலனை வைத்தே தீர்மானிப்பார்கள். ஊர் கூடி தீர்மானிப்பதை நான் இன்றும் பார்த்திருக்கின்றேன். தனிப்பட்ட முறையில சில பள்ளி பலன்களை சொல்வதைத்தான் பார்த்திருக்கின்றேன். அதே வாரத்துல பார்த்தீங்கன்னா பட்ஜபட்சி சாஸ்திரத்துல பட்ஜி சொல்லும் பலன் பார்த்திருக்கேன். கிளியில் தொடங்கி எத்தனையோ பறவைகளை எல்லாம் பலன்களை சொல்லி பார்த்திருக்கேன். நம் நலன் பொருட்டு தானே அது. பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சில நிகழ்வுல சொல்றேன், நான் சொன்னதான் உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரும். அந்த காலத்துல பாலம் கட்டுவாங்க. பாலம் பெரிய பிரம்மாண்டமான பாலம். அந்த பாலம் வலிமையாக இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கு யானையை நடக்க விட்டு பார்ப்பாங்க. யானையினுடைய இயல்பு இருந்தா பலம் ஈனமான பலம் குறைந்த இடத்துல அடி எடுத்து வைக்காது. பாருங்க, எவ்வளவு ஒரு நுட்பமான ஒரு விஷயம், எவ்வளவு நுட்பமான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்தார்கள். இன்று பாலத்தை பரிசோதிப்பதற்கு 1000 வழிகள், அந்த காலத்துல இப்படியெல்லாம் செய்திருக்கின்றார்கள். அதே நேரத்துல குளிகை நேரம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல எது செய்தாலும் வளரும் என்று சொல்வார்கள். இப்படி ஒன்றை ஒன்றையும் தேர்ந்தெடுக்கிறார்கள். இன்னொரு ரகசியம் சொல்றேன். பசு நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? பசு. அந்த பசு பாத்தீங்கன்னா ஒரு வீடு குடி போகிறாங்க. முத முத ஒரு வீடு வாங்கி கஷ்டப்பட்டு போராடி கண்ணீர் சிந்தி அந்த வீடு ஒரு மனிதனுக்கு மனையும் மனைவியாலும் அமைவது சிறப்பு போராட்டமான ஒரு நிகழ்வு தான். அந்த மனை புகு விழாவுக்கு ஒரு பசுவை உள்ள அனுப்பிச்சு போவாங்க. சில இடத்துல பசு போகவே போகாதுங்க, அடித்தாலும் உதைத்தாலும் நகர்ந்தாலும். காரணம் என்னன்னா சில அமானுஷ்ய சக்திகள் அந்த மண்ணுல குறை இருக்கலாம், அந்த வீட்டுல குறை இருக்கலாம், சில அமானுஷ்யங்கள் அங்க இருந்தா அந்த பசு உள்ள போவாது. இதெல்லாம் பெரியவங்க வகுத்து தந்திருக்கின்றார்கள். அதுவும் ஏன் கண்ணுக்குட்டியோட உள்ள ஒரு பசு நல்லா பார்க்கணும். வெறும் பசுமாட்டை உள்ள விட்டுட்டு போயிட்டு வேண்டியதானே இல்ல. ஏன் அது கண்ணு ஈன்ற கண்ணோடுன்னா ஒரு பசுவுக்கு பாசம் தான் கண்ணு மேலதான். அப்ப அந்த இடத்துக்கு போகலாமா போக வேண்டாமா என்று தீர்மானிக்குது. அதனாலதான் ஒரு புகுமனைக்கு அப்படி செஞ்சிருக்காங்க.
அதே மாதிரிதான் ஒரு ஜோதிடம் பாக்குறோங்க. ஏங்க இன்னைக்கு தாங்க 50 ரூபாய் காசு கொடுத்தா ஜெராக்ஸ் சென்டர்ல ஜோதிடம் தந்துருது. 12 ராசிக்கு 27 நட்சத்திரத்துக்கு பலன் தருது. ஆனா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கிளி ஜோதிடம் என்று என்னுடைய வாழ்வுல நடந்த நிகழ்வு தாங்க. அப்பெல்லாம் அந்த கிளி ஜோசியம் பார்க்க போவோம் ஸ்கூல்ல. யாரோ பார்த்துட்டு இருப்பாங்க, கையில காசு இருக்காது, 10 பைசா ஒரு கிளி ஜோசியம் பார்க்கறது. யாருக்கோ பலன் சொல்லுவார்கள், நம் ராசி வந்து விடாதா, நம் நட்சத்திரத்தை பத்தி சொல்ல மாட்டாருன்னு ஒரு ஓரமா நின்று கேட்பேன். அந்த ராசி நட்சத்திரம் சொல்ல, ஆஹா நம்ம இது தாண்டா, அவருக்கு சொல்லுகின்ற பலன் எனக்கு சொல்லுகின்ற பலனாகத்தான் நான் யோசிப்பேங்க. இப்படி எல்லாம் வாழ்ந்து நடந்திருக்கின்றது என்னோட வாழ்க்கை. இதெல்லாம் எதுக்கு காரணம்? நம்பிக்கை தானே. கலங்கி போய் விடுகின்றார், பொருளாதார ரீதியா இழந்து விடுகின்றார். இழந்து நிற்கும் பொழுது, கலங்கி நிற்கும் பொழுது, இழப்பை சந்திக்கும் பொழுது அவன் போய் நிற்கிற இடம் அந்த ஜோதிடம் தானே. அந்த வகையில பார்க்கும்போது நிமித்தம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ஒரு காகம், ஒரு காகத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதம். ஒவ்வொரு தேவதையும் தெய்வங்களும் தனக்கு வாகனங்களாக, எந்த தெய்வமும் மனிதனை வாகனமாக வைத்திருக்கவில்லை. நர வாகனம் கிடையாதுங்க. ஏன்னா தூக்கிட்டு போய் வித்துருவான். அந்த வகையில பார்க்கும் பொழுது அதாவது கிளி வாகனமாக இருக்கின்றது, மயில் வாகனமாக இருக்கின்றது, எலி கூட வாகனமாக இருக்கின்றது, கருடன் வாகனமாக இருக்கின்றது, புலி, கொடிய புலி, வலிமை மிக்க சிங்கம் கூட வாகனமாக இருக்கின்றது. ஏங்க நமக்கெல்லாம் தெரியும் பெண் யாரு? துர்க்கை தானே. அந்த துர்க்கையின் வாகனம் புலி. ஏன் நீ வார்த்தை பாக்குறது பெண் மாதிரி தெரியும். தன்னால் தனக்கோ தன் உறவுக்கோ பாதிக்கப்படும் போது அவர் அமர்ந்திருக்கின்ற புலியின் இயல்பை வெளிப்படுத்துவார். அப்படிதான் அந்த வகையில காகம் சனி பகவானுக்கு ஒரு காகம். நான் வந்து இந்த காகம் வந்து தலையில அடிக்கிறது கொத்துறதை பத்தி எல்லாம் பேசல. ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டுக்குள்ள ஆந்தை வந்து பார்த்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். அந்த வீட்டுக்குள்ள பார்த்த பறவைகள் எல்லாம் வர பார்த்திருக்கிறேன். ஆனா காகம் வருவது என்பதெல்லாம் ஒரு அதீதமான ஒரு நிகழ்வு தான். ஒரு காகம் ஒரு வீட்டுக்குள் வருகின்றது. அந்த காகம் எப்படி இருக்குன்னா ஏதோ ஒரு விதத்துல அடிபட்டோ காயம்பட்டோ அந்த காகம் உள் வருகின்றது, சுற்றி சுழல்கின்றது, சுத்தி வருகின்றது, வெளியே சென்று இறந்து விடுகின்றது. அந்த வீட்டுக்கு உரிமையாளர், அந்த வீட்டு தலைவனுக்கு ஒண்ணும் புரியல. என்ன காக்கா வருது, உள்ள வருது, அது அடிபட்ட நிலையில் வருகின்றது, வந்த காகம் இறந்து விடுகின்றது. உறவிட்ட கேள்வி கேட்கிறாரு, சொந்த பந்தத்தெல்லாம் கேட்கிறாரு, யாருக்கும் சரியா விளக்கம் தெரியல. சிலர் அலட்சியமாக கடந்து போய் விடுகின்றார்கள். அப்போ வருகின்றார், என்னை சந்திக்கின்றார். இதுக்கு என்ன நிகழ்வு என்று கேட்கும் பொழுது, காகம் யாருடைய வாகனம் என்றால் சனி பகவானுடைய வாகனம். சனி யாருன்னா கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர். உங்க ஜாதகத்தை கொடுங்க, நீ என்ன ராசி நட்சத்திரம் பார்த்து அதற்கெரிய பலனை சொல்லு. காகம் வருவது ஏதோ ஒரு செயலை உங்களுக்கு உணர்த்துது. குடும்ப தலைவனை பொறுத்த வரைக்கும் எந்தவித கவலையும் பட வேண்டாம்.
ஆயுள் அதிகம்தான், நீண்ட ஆயுளை தரக்கூடியது. அதே நேரம் அவர் கவனமா இருக்கணும். அந்த குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வுகள் நடக்க வேண்டுமானா கொஞ்சம் காலம் தள்ளி பண்ணலாம். அதே நேரம் கொஞ்சம் கவனமா பண்ணுங்க, நிதானமா பண்ணுங்க, யோசிச்சு பண்ணுங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா சில காலங்களுக்கு முன்னோ, சில வருகின்ற ஒரு 4-5 மாதங்களுக்கு பின்னோ புதிய மனிதருடைய தொடர்பு, அது திருமணமா இருக்கலாம், இல்ல வாழ்வா இருக்கலாம், இல்ல பொருளாதாரமா இருக்கலாம், இல்ல தொழில் ரீதியா இருக்கலாம். அதெல்லாம் மிகவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த காகத்தினுடைய வருகையும் இறப்பும் சொல்லுகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா சில திருமண ஏற்பாடுகள் செய்வதும் கவனமாக, சில ஒரு குறிப்பிட்ட காலம் தள்ளி வைப்பது கூட ஒரு நலன்தான். ஒரு இடம் வாங்குறது, இட சம்பந்தமான பிரச்சனை ஈடுபடுவது, வீடு கட்டுவது, அந்த மன ரீதியான பிரச்சனைக்கும் அது ஒரு காரணமாக. அது மட்டும் கிடையாது, குடும்பத்துல ஏதாவது பித்துர் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஏதாவது கர்மம் இருந்தாலும் கூட அதையும் இந்த காலகட்டத்துல செய்யுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். கை நிறைய உலர்ந்த திராட்சையை ஒரு வாடகை இலையில வச்சு வீட்டு மாடியிலேயோ அருகிலோ வைத்து விட்டு அந்த காகம் அரு சாப்பிட்றத பார்த்தீங்கனாலே போதும், அது ஒரு பரிகாரம். அதே நேரம் ஒரு ஜோதிடத்தை பாருங்கள். ஏழரை சனியா, ஜென்ம சனியா, பாத சனியா, கண்டக சனியா, அர்த்த ஆசிரம சனியா என்று தெரிந்து கொண்டாலே போதும். பாத்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனீஸ்வர பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள், ஒரு நல்ல பலனை தரும்.